அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரோட்டில் நடக்கிறத ரோட்டில் தான் பேசணும். Show me the view Sahmi brother, அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாக, உங்களுக்கு நீண்ட ஆயுளை அல்லாஹ் நசீபாக்குவானாக, உங்களுடைய ஹலாலான எல்லா ஹாஜத்துகளையும் அல்லாஹ் அவசரமாக நிறைவேற்றி தருவானாக, உங்களுடைய இந்த நடை பயணத்தை வெற்றி பயணமாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. நிறைய பேர் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க, முன்னாலேயும் நடந்தாங்க. சோசியல் மீடியா இருக்கல்ல, யூடியூப் சேனல் இருக்கல்ல, வீடியோ ஃபோன் இருக்கல்ல, வீடியோ எடுக்கிறதுக்கு. ஈரான் நாட்டிலிருந்து ஹுராசான் என்ற பிரதேசத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம், பாலைவன பூமி, கரடு முரடுகள் நிறைந்த பூமி, தனது தாயை முதுகுல சுமந்து கொண்டு மக்கமா நகருக்கு ஹரம் ஷரீஃபுக்கு ஹஜ்ஜு செய்கிறதுக்கு வந்தார் ஒருவர். தவாப் செஞ்சார், மினாக்கு போனார், அரஃபாக்கு ஏறினார், எல்லாத்தையும் செஞ்சிட்டு உமர் அலி அல்லாஹனுடைய மகன் அப்துல்லா இப்னு உமர் அலி அல்லாஹனுகளை பார்த்து கேட்டார், ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் திரும்ப போகணும் ஊருக்கு, அப்போ ஐயாயிரம் கிலோமீட்டர். கேட்டார், இவ்வளவு நான் தாயை முதுகில் சுமந்து வந்தேன், தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை நான் நிறைவேற்றிட்டேனான்னு கேட்டார். உமர் ரதி அல்லாஹனுடைய மகன் சொன்னார், அப்துல்லாஹ் இப்னு உமர் ரதி அல்லாஹ் அன்ஹு, தோழரே, உங்களோட தாய் உங்களை சிரமத்துக்கு மேலே சிரமப்பட்டு, அல்லாவே சொல்றானே, ஹமலத்துஹு உம்முஹு குருஹவ் வவலஅத்துஹு குருஹா, சிரமத்துக்கு மேலே சிரமப்பட்டு அவ சுமந்து பெத்தெடுக்கிறான்றானே அல்லாவே. பாரமாக நினைக்காம பாக்கியமாக நினைச்சி, சுமையாக நினைக்காம சுகமாக நினைச்சு ஒரு தாய் பெத்தெடுக்கிறா தானே. அந்த பெத்தெடுத்ததுக்கு பின்னால அவட முகத்துல வார ஒரு புன்முறுவல் சிரிப்பு. சொன்னார் அந்த தோழரை பார்த்து உமர் அலி அல்லாஹ்வுடைய மகன், அந்த ஒரு சிரிப்புக்கு ஈடாகாது நீங்க நடக்கிற இந்த ஐயாயிரம் சொச்சம் கிலோமீட்டர் தூரம் என்று சொன்னாங்க. அப்ப அந்த காலத்துல வாழ்ந்த அந்த நன்மக்கள் தாயுடைய ஒரு சிறப்பு இந்த நடை பயணங்களை விட சிறந்தது என்று சமூகத்துக்கு தெளிவுபடுத்தினாங்க. நடக்கிறதுல நடக்கிற பிரச்சனை என்னாட்டா, வீடியோக்களின் மூலம் நான் கண்ட ரெண்டு பிரச்சனை. ஒன்று, பிரதேசவாதங்கள் அதிகமாக பேசப்படுறது, முஸ்லீம்களுக்கு மத்தியில் வரவே கூடாது. ஒரே கூரைக்கு கீழால ஒற்றுமை என்ற கயிர்த்த பலமாக பிடித்து கொண்டு வாழ வேண்டிய ஒன்றிணைந்த சமூகம் நாங்க. எந்த சந்தர்ப்பத்திலும் பிரதேசவாதங்களாக முஸ்லிம்கள் நாங்கள் பிரிஞ்சிடப்படாது.
ரெண்டாவது, பொதுப்பாதை, போக்குவரத்து பாதை. இந்த பாதைகளுக்கு இடையூறு இடைஞ்சல் எங்களால் நடக்கப்படாது. முஸ்லீம்கள்டா இப்படித்தான் அவங்களோட ஊர்களுக்குள்ள நடந்து கொள்ளுவாங்க என்று இன்னமுள்ள மக்களுடைய மனக்குமுறலுக்கு நாங்கள் ஆளாக கூடாது. இஸ்லாம்ன்றது ஒரு பாதையில தொந்தரவு தரக்கூடிய ஒரு பொருளை அகற்றுவது சதகா, தர்மம் செய்கிற நன்மைன்னு சொல்லி தந்த மார்க்கம். எனவே நல்ல வழியிலே நடப்பதற்கு இறைவன் எங்கள் அனைவருக்கும் நேர் வழிகாட்டுவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர்.